பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் தேவனுக்குள் நிலைத்திருப்பதற்கும் அல்லது தேவனை விட்டு பின்வாங்குவதற்கும் காரணமாக அமைவது என்னவென்றால் நம்முடைய சிந்தை. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய சிந்தையில தோன்றுகிற எண்ணங்களே நம்மை தேவனுக்குள் நிலைத்திருக்கவும் பண்ணுகிறது, கர்த்தரை விட்டு பின்வாங்கவும் செய்கிறது. இதை நாம் மறுக்க முடியாது. நன்றாக ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் எல்லோருக்குள்ளும் அவர்கள் சிந்தை பரிசுத்தமாய் இருக்கிறது என்று சொல்லிவிட முடியாது. கொஞ்சம் கவனித்து பாருங்க. சில நேரத்துல நம்ம விரும்பாத எண்ணங்கள் நமது மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம யோசிச்சு பார்ப்போம், இந்த எண்ணம் எனக்கு எதுக்காக வருது? அப்ப தேவனுடைய பிள்ளைகள் நம்ம சிந்தைக்குள்ள ஓடுகிற அந்த எண்ணங்களை நிதானித்து இந்த எண்ணங்களுக்கு நான் என்னை விலக்கி காத்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்கள். தேவனற்ற பிள்ளைகள் அந்த வீணான சிந்தைக்கு இடம் கொடுத்து அதிலே அவர்கள் வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள். பாருங்கள், எபேசியரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மனிதன் தன்னை பரிசுத்தமாய் காத்து கொள்ளுவதற்கும் காத்து கொள்ள முடியாமல் போவதற்கும் காரணமாய் அமைகிறது நமது சிந்தை. ஆகவே நமது சிந்தையில வீணான எண்ணங்கள் தோன்றுகிறது என்றால் உடனடியாக அதை கடிந்து கொள்ள வேண்டும். சில நேரத்துல கோபமான எண்ணங்கள் நம்முடைய சிந்தையில வரும். சில நேரத்துல மற்ற மனிதர்களை குறித்த எரிச்சல் நமது சிந்தையில வரும். சில நேரத்துல ஒரு விதமான ஹீரோயிசம் எண்ணங்கள் நமது சிந்தையில வரும். சில நேரத்துல விரும்பத்தகாத அருவருப்பான எண்ணங்கள் நமது சிந்தையில வரும். இப்படி பலவிதமான சிந்தைகள் நமது மண்டைக்குள் ஓடிக்கொண்டிருக்கும். சில நேரத்துல நம்மை நாமே சுய பரிதாபத்துக்குள்ள தள்ளுகிற சிந்தை ஓடி வரும். சில நேரத்துல மிகப்பெரிய ஐஸ்வர்யவான்களை போல எண்ணுகிற சிந்தை ஓடி வரும். இப்படி உங்கள் சிந்தையில என்ன எண்ணங்கள் ஓடி வந்தாலும் அந்த எண்ணங்களை நீங்கள் கர்த்தருக்குள் காத்து கொள்ள வேண்டும். அந்த எண்ணங்களை இயேசுவின் நாமத்துல கடிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பிரியமானவர்களே, நாம் மற்ற புறஜாதிகள் நடக்கிறது போல வீணான சிந்தையில் நடக்க மாட்டோம்.
கடந்த நாளிலே ஒரு வாலிப மகனை பார்த்தேன். பாருங்கள், அவனுடைய கை கால்களை எல்லாம் காயப்படுத்தி வைத்திருந்தான். நான் அவனிடத்துல கேட்டேன், ஏன் உன் கைகள் எல்லாம் இப்படி காயப்பட்டு இருக்கிறது? அவன் சொன்னான், நான் புரூஸ்லி மாதிரி வரணும், வீட்டில் ஒரு மணல் மூடியை கெட்டி போட்டு நான் பஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு விசை பஞ்ச் பண்ணும்போது கை ஸ்லிப்பாகி அந்த மணல் மூடையில உரசிட்டு போயிட்டு அது ஃபுல்லாக ஸ்க்ராட்ச் ஆயிட்டுன்னா. நான் கேட்டேன், நீ எதுவும் கராத்தே படிக்கிறியா இல்லை குங்ஃபு படிக்கிறியான்னு. இல்லை என்று சொன்னான். அப்போ சொன்னேன், சும்மா ஒரு மணல் மூடியை கெட்டி போட்டு ஓங்கி ஓங்கி குத்துறதுல உனக்கு என்ன கிடைக்குன்னா? நான் புரூஸ்லி மாதிரி வரணும்னு. சரி, எதுவும் டோர்னமெண்ட்டு போக போறியான்னு கேட்டேன். இல்லை அப்படின்னா. ஏதாவது லோக்கல் காம்படிஷன் அட்டன் பண்றியான்னு. இல்லை அப்படின்னா. பாருங்க, ஒன்றுமே இல்லாம தன்னை தன் மண்டைக்குள்ள ஒரு பெரிய சினிமா ஸ்டாரை போல நினைத்து கொண்டு குத்தி அவன் கரங்களை அசிங்கப்படுத்தி வைத்திருந்தான். பாருங்க, வீணான சிந்தை. அதுபோல தேவனுடைய பிள்ளைகளை இன்னும் எத்தனையோ காரியங்களை சொல்லிக் கொண்டு போகலாம். ஒரு மனிதனை தேவன் அற்றவனாக மாற்றுகிறது அவன் சிந்தை. ஒரு மனிதனை தேவனுக்குள் நடக்க பண்ணுகிறதும் அவனுடைய சிந்தை. ஒரு மனிதனை பரிசுத்தவானாக்குகிறதும் அந்த மனிதனுடைய சிந்தை. ஒரு மனிதனை பாவியாக துன்மார்க்கனாக மாற்றுவதும் அவனுடைய சிந்தை. நீங்கள் கவனித்து பாருங்கள், ஒரு குடிகாரனை எடுத்துக்கொண்டால் அவன் சிந்தையில குடிக்கணும்னு தோன்றிட்டுனா அப்புறம் அவன் குடிக்காம இருக்கவே முடியாது. அவனை அவனே கட்டுப்படுத்த முடியாது. அந்த சிந்தை அவனை அடிமைப்படுத்துகிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை ஆராதிக்கிற, கர்த்தரை விசுவாசிக்கிற உங்க வாழ்க்கையில உங்கள் சிந்தை உங்களை அடிமைப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளுங்கள். இதைத்தான் ஆண்டவர் மிக தெளிவா சொல்றாரு. மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையில நடக்கிறது போல நீங்க நடக்காதீங்க. பிரியமானவர்களே, ஜெபிக்கிறது நல்லது, வேத வாசிக்கிறது நல்லது. ஆனா ஜெபித்தாலும் வேத வாசித்தாலும் இந்த சிந்தையில வருகிற போராட்டத்துக்கு நீங்க தான் உங்களை விலக்கி காத்துக்கொள்ள ஜாக்கிரதையா இருக்கணும். அப்படி விலக்கி காத்துக்கொள்ள தவறிட்டீங்கன்னா உங்க ஆத்துமாவை இழந்துருவீங்க. எனக்கு தெரிந்த ஒரு அண்ணன் நன்றாக ஜெபிக்கிறவர் தனது அருமையான ஆத்துமாவை இழந்து போனார். காரணம், அவர் சிந்தைக்குள்ள தன்னை குறித்து தன் ஜாதியை குறித்து பெருமையான எண்ணங்களுக்கு இடம் கொடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வழி விலகி கர்த்தரை விட்டே பின்வாங்கி போய் இன்றைக்கு மரித்தே போனார். இயேசுவின் நாமத்துல அன்பாய் கேட்கிறேன், உங்கள் சிந்தையை காத்துக்கொள்ளுங்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு எங்களில் அநேகர் தங்கள் வீணான சிந்தையினாலே வஞ்சிக்கப்பட்டு வழிவிலகி போகிறார். தங்களுக்கு அருமையான ஆத்துமாவை இழந்து போகிறார். இதோ உமது கிருபை உமது பிள்ளைகளை தாங்கவும் இந்த செய்தியை நிமித்த அவர்கள் மனம் திரும்புதலுக்கேற்ற கனி கொடுக்கவும் கிருபை தார். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.